அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. இன்றைக்கு உலக முதியோர் தினம் மக்களே. இந்த தினங்கள் ஏன் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னைக்கு ஏன் முதியோர் தினமாக அறிவிச்சாங்கன்னு நமக்கு தெரியல மக்களே. ஆனால் இன்றைக்கு ஒரு முதியோர் தினத்தை முன்னிட்டு முதியோர்களுக்கும் முதியோர்களுடைய ஹெல்த்துக்கும் ஒரு நல்ல விஷயம் பண்ண ஆசைப்படுறோம். என்ன நல்ல விஷயம் பண்ண ஆசைப்படுறோம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இன்று உலக முதியோர் தினம் மக்களே. ஜென்ரலாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் வார்த்தை சொல்லுவாங்க. ஆனால் ஒரு காலத்தில் ரொம்பலாம் வேண்டாம், ஒரு 2 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி போனீங்கன்னா வயசானவங்க, நம்ம தாத்தா பாட்டி காலங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க வயசான சமயத்தில் நோயோடு வாழ்கிறவங்கள பார்க்குறப்போ வித்தியாசமாக இருக்கும். என்னப்பா நோயோடு வாழ்கிறாரு அவர், பாவம் மாத்திரை போட்டே வாழ்கிறாரு அவர் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் அப்படி மாத்திரை போடாமல் நோய் இல்லாமல் ஒருத்தர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அது பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நோய், ஒரு பிரச்சனை, உடல் உபாதைகள், உடல் சிக்கல்கள் அப்படிங்கிறது பரவலாயிட்டு இருக்குன்னு சொல்லணும் மக்களே. அந்த கருத்தில் கொண்டு இன்றைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா 2 முக்கியமான மருத்துவமனைகள் கட்டப்பட்டிருக்கு கடந்த 6 மாதத்திற்குள், ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். ஒன்று பார்த்தீங்கன்னா national centre of ageing சொல்லக்கூடிய தேசிய முதியோர் நல மருத்துவ மையம், அது கிண்டி எஸ்டேட்டில் இருக்க மக்களே. அந்த மருத்துவமனைக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா இன்னொரு மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கு, கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை. நம்ம அதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவர் கால் பண்ணி பேசியிருந்தார். அவர் சொன்னார், அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. He is around 65 years old. அவர் உடல்நிலை சரியில்லைன்றதுக்காக அவர் நேஷ்னல் சென்டர் ஆஃப் ஏஜிங்கில் போய் அவர் சிகிச்சை பெற்று போயிருக்கார். அப்போ போனப்போ அவருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்டர்னல் ஹெமரேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே ரத்த கசிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அந்த ரத்த கசிவு உள்ளுக்குள்ளே அது எங்கே ஏற்படுதுன்னு தெரியல வாங்க டாக்டர்ஸ்க்கு. அதற்கு இப்போ டெஸ்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அது ஒரு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிடி ஸ்கேன் டெஸ்ட்டு, இன்னொன்று Endoscopy டெஸ்ட். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு முன்பாக அவர் என்ன ஆகுதுன்னா, உள்ளுக்குள்ளே ரத்தம் வந்து கசிய ஆரம்பிக்க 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 ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வீக் ஆக ஆரம்பிக்கிறார். ஸோ முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா, இவருக்கு ரத்தம் குளுக்கோஸ் ஏற்றுறாங்க, ஒரு சில மேஜர் ஊசிலாம் போடுறாங்க. அவருக்கு ஊசி போட்டவுடனே அந்த ஊசி போட்டதன் விளைவாக அவர் இப்போ கொஞ்சம் தெம்பாக ஆரம்பிக்கிறார். என்னதான் நல்ல ஒரு ஹிமோக்ளோபின் ஏற்றக்கூடிய உணவு சாப்பிட்டாலும் அந்த உணவு எடுத்துக்காமல் வாந்தி வர ஆரம்பிச்சிருக்கு அவருக்கு சிகிச்சைக்கு முன்பாக. சிகிச்சைக்கு பின்பு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவருக்கு சஸ்டைன் பண்ண முடிஞ்சிருக்கு. அண்ட் ஒரு வார்த்தை சொல்லணும் மக்களே, நாம் இன்று உங்களுக்கு முதியோர் தினத்தை முன்னிட்டு இது என்னென்று தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம போயிருந்தோம். அந்த ரெண்டு ஹாஸ்பிட்டல், அதாவது தேசிய முதியோர் நல மையத்துக்கும் போனோம், பக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கும் போயிருந்தோம். ரெண்டுமே ஒரு ஐடி ஆஃபீஸ் சென்டராகிற மாதிரி இருந்துச்சு. பியூட்டிஃபுல்லி பில்ட், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸாக இருக்கட்டும், ஆம்பியன்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு ஜென்ரலாக அரசு மருத்துவமனை அப்படின்னால் நமக்கு ஒரு மைண்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ அந்த ஒரு அழுக்கோ நீங்கள் எங்கேயுமே துளி கூட பார்க்க முடியாது. அவ்வளோ அழகாக ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை விட ரொம்ப சிறப்பாக இருக்குது அதோட கட்டமைப்புகள், அது எந்த குறையும் கிடையாது. ஸோ இப்போ இந்த coming back to the story, அப்போ அவர் சிகிச்சை பெற்றாரு. அப்போது ஒரு சில டெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த டெஸ்ட்டுகளை எங்கே எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேசிய முதியோர் நல மையத்துக்கு மருத்துவமனையில் எடுக்கிறாங்க. எடுத்து ஒரு சில டெஸ்ட்லாம் உடனே கொடுத்துட்றாங்க. பட் சிடி ஸ்கேனை பொறுத்தளவுக்கும் Endoscopy பொறுத்தளவுக்கும் இங்கே எடுக்கிறதுக்கான வசதிகள் இல்லை அப்படின்றதால பக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் போய் விசாரிக்கிறோம் அந்த விஷயத்தை. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சிடி ஸ்கேனுக்கான சென்டர்கள், அதுக்கான ஸ்பேஸ் எல்லாமே national centre of ageing இருக்குது. ஆனால் அந்த இடத்துல அதற்கான Technicians அவைலபிலிட்டி இல்லை அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கிறது. உங்களுக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இருந்து ஒருத்தர் வராரு, டெக்னீஷியனாக இருக்கார். அவர் 7:30 மணி வரைக்கும் இருக்கிறாரு. 7:30 மணிக்கு மேலே கிளம்பி போயிடுறாரு. 24/7 இங்கே ஆட்கள் இருப்பது குறைவாக இருக்கிறது. Point number 1. Point number 2, சில நேரங்களில் ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலேருந்து இங்கே வர்றதுக்கே அவர் வர்றது அப்படிங்கிறதே இல்லாமல் போகிறதுனால உங்களுக்கு தேசிய முதியோர் நல மருத்துவமனையில் வந்து சிடி ஸ்கேன் அப்படிங்கிற ஃபெசிலிட்டி இருந்தும் அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. அதன் காரணமாக இங்கே உள்ள பேஷண்ட்ஸ்லாம் சிடி ஸ்கேனுக்காக அங்கே அனுப்பப்படுறாங்க, கலைஞர் மருத்துவமனைக்கு அனுப்பப்படுறாங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஹியூஜ் கியூ, அதிகப்படியான பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்க. அதற்கேற்ற அளவுக்கு அங்கே ஆட்கள் குறைவாக இருக்கிறதா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அங்கே போனால் சிடி ஸ்கேன் எடுக்கிறாங்க. எடுத்து ரிசல்ட் வருவதற்கே ஒரு 1 வீக் வரைக்கும் எடுத்துடுறாங்க. அதற்கு பிறகு Endoscopy எடுக்கணும் அவருக்கு. ஏன்னா அதுவரை, அதாவது அவருக்கே வந்து ஒரு 65 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு மக்களே. அவருடைய ஏஜுக்கு அவருக்கு ஒரு இன்டர்னல் ஹெமரேஜ் ஏற்படுது, உள்ளுக்குள் ப்ளீடிங் ஏற்படுது. அதை தாக்கு பிடித்து கொண்டு அவரால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதை அவர் நினச்சிக்கிறாரு வீக் ஆகிட்டுன்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து அதுக்கான ஹியூமோக்ளோபின்கான ஒரு உணவுலாம் சாப்பிட்றாரு. அது சாப்பிட்டும் சரியாகலை. அதற்கு பிறகுதான் இப்போ மருத்துவமனைக்கு போகிறாரு. போனால் இன்டர்னல் ஹெமரேஜின்னு தெரிய வருகிறது. அப்புறமா ஊசியெல்லாம் போட்டு அவரை இப்போ ஒப்பேத்துறாங்க, ஒப்பேத்தி வச்சுருக்கிறாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா தேசிய முதியோர் நல மருத்துவ மையத்தில் வரக்கூடிய அனைவரும் 60+ ஏஜ் தான் வராங்க. அவங்க எல்லாருக்குமே எமர்ஜென்சியாக தான் இருக்கும், எல்லா பிரச்சனையும் எமர்ஜென்சியாக இருக்க போகுது. ஏன்னால் வயதானவர்களுக்கு அந்த எதிர்ப்பு சக்தியும் தாங்கக்கூடிய வலிமையும் இருக்காது. பட் அவர்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் கம்மியாக இருக்கிறதுனால பக்கத்து கல்யாண மருத்துவமனைக்கு போகிறாங்க.
ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போயிருக்கிறாங்க எண்டோஸ்கோபிக்காக. எண்டோஸ்கோபி பண்ண சொல்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரத்த பரிசோதனை பண்ண சொல்கிறாங்க. ரத்த பரிசோதனை பண்ணி முடித்து அது ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அது 2 டேஸில் வந்துருன்றாங்க. ஆனால் இவருக்கான எண்டோஸ்கோபி டேட் அப்படிங்கிறது 25ஆம் தேதி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி தேதி 1ஆம் தேதி. 25 கொடுத்தாங்கன்னா ஆல்மோஸ்ட் 24 டேஸ் கேப் இருக்குது. அவர் கேட்குறாரு, இல்லைங்க எனக்கு ஆல்ரெடி வந்து ஜனவரி மாதத்துலேருந்து இந்த பிரச்சனை இருக்குதுன்னு தெரிலங்க, எனக்கு உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்திருக்கு, இப்போ இன்னும் ஒரு மாத காலம் நான் தாக்கு பிடிக்க கஷ்டமாக இருக்குமேன்றதுக்கு அவங்க அந்த நர்ஸ் சொல்லியிருக்காங்க 25 வேணுமா வேணாமா. இப்போ இவருக்கு பேச முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில, சரி கொடுங்கன்னு வாங்கிக்கிறார். இப்போ 25 வரைக்கும் என்னாகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற பதட்டத்திலே அவர் வாழ வேண்டி இருக்கிறதா? ஏனால் இவருக்கு சிகிச்சைக்கு ஒரு டாக்டர் சொல்கிறாங்க, சார் எண்டோஸ்கோபி பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் எங்கே ஹெமரேஜ் கண்டுபிடிக்க முடியும் எங்களால், அப்போது அதுக்கான சிகிச்சை ஆரம்பித்து நம்ம என்ன பண்ண முடியும் அடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி அவர் நண்பருக்கு ஒன்று ஆகியிருந்திருக்கு. அவர் வந்து கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் சேம் கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, இன்டர்னல் ஹெமரேஜ் தெரியாமல் போயிருக்கு. கொஞ்சம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சோறு ரொட்டி சாப்பிட்றது, ஹீமோக்ளோபின் ஏற்றுறதுக்கு மருந்து சாப்பிட்றது, மாத்திரை சாப்பிட்றதும் ஒன்றும் சரி வரல அவருக்கு. அதற்கு பிறகு அவர் ப்ரைவேட்டில் போயிட்டு எல்லா சிகிச்சையும் கொஞ்சம் ஒரு பண வசதி இருக்கிற ஒரு நபர் ப்ரைவேட்டில் போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டு அதற்கான எங்கே ரத்த கசிவு ஏற்படுதுன்றதை கண்டுபிடிச்சி அதை வந்து தீர்வு பண்ணிடுறாங்க. இப்போ he is very happy, living happily. But இவருக்கு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பண்ணுறதுக்கான ஒரு பண வசதி இல்லாததுனால தான் அரசு மருத்துவமனை நாடுறாங்க. And one more thing after செய்ய மக்களே, இந்த 2 மருத்துவமனைகளிலுமே சிகிச்சை ஃப்ரீ, டெஸ்ட்டு ஃப்ரீ. அட்மிட் ஆகியிருந்தால் மட்டும் இந்த தேசிய முதியோர் நல மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருந்தீங்கன்னா நீங்கள் காமனாக ஜென்ரல் வார்டில் இருந்தால் உங்களுக்கு ஃப்ரீ. சப்போஸ் தனியாக உங்கள் வார்டு தேவைப்படுதுன்னா 900 ரூபா மட்டும் கட்டணும் ஒரு நாளைக்கு, which is a reasonable amount தான். ஸோ இப்படியாக நல்ல வசதி படைத்த மருத்துவமனைகள். இன்ஃபேக்ட் அவங்க சொல்கிறாங்க 2 மருத்துவமனையிலுமே, தேசிய முதியோர் நல மருத்துவமனையும் சரி கலைஞர் மருத்துவமனையும் சரி, சிகிச்சையில் எந்த குறையும் கிடையாது, சிகிச்சையெல்லாம் சூப்பராக இருக்குது. அதாவது நடக்க முடியல, ஒரு 10 நிமிஷம் நின்னா மயக்கம் வந்துடும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு வயதான மனிதர், அவர் வந்து இந்த தேசிய நல மருத்துவமனைக்கு போகிறாரு. போனால் அவரை 2 நாட்களில் நடமாடுற அளவு கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது சூப்பர். ஆனால் இந்த ஒரு லேபரேட்டரி இஷ்யூஸ், சிடி ஸ்கேன் ஆகட்டும், எண்டோஸ்கோப்பியாக இருக்கட்டும், இந்த லேபரேட்டரி இஷ்யூஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் பற்றாக்குறையா, என்ன காரணம்? ஒருவேளை பேஷண்ட்ஸ் அதிகமாக இருந்து இங்கே அதற்கான ஃபெசிலிட்டிஸும் அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்மியாக இருக்குதா இப்படின்ற எந்த ஒரு தகவலையும் கொடுக்க மறுக்கிறார்கள் நாம் சென்று கேட்ட பொழுது. இன்றைக்கி நம்ம போகிறோம், போய் விசாரிக்கப்ப சொல்கிறாங்க அதெல்லாம் வந்து தெரில சார் அப்படிங்கிறாங்க.
நம்ம உள்ள டெக்னீஷியன்ஸை விசாரிக்கிறோம், அங்கே உள்ள நபர்கள்ட்ட விசாரித்தோம், தெரில தெரில தெரில, இல்லை அங்கே தெரியாது சார், தெரியாது சார். சில பேர் சொல்கிறாங்க அரசு மருத்துவம் அப்படி தான் சார் இருக்கும் அப்படிங்கிறாங்க. நாம் இதை ஏற்றுக்கொள்கிற வாதமாக இல்லை. ஏன்னால் இவ்வளவு அழகான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வச்சிருக்கக்கூடிய அரசு, எல்லாருக்கும் இலவச மருத்துவம் கொடுக்குற அரசு, இந்த ஒரு இடத்துல மட்டும் சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னால் இதனை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கண்டிப்பாக இதனை பார்க்க வேண்டும். நாம் இதை கொண்டு போவோம், அமைச்சர்கிட்ட கொண்டு போகலாம். ஏனால் இந்த ஒரு இடம், அதாவது இந்த லேபரேட்டரி ஸ்கேன் இஷ்யூஸு, Endoscopy பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸுக்கு ஆட்கள் பற்றாக்குறையா, என்ன காரணம் இருக்குது? ஏனால் உங்களுக்கு Endoscopy பண்ணுறதுக்கு போனப்போ ஒரு மாதத்திற்கு முன்பு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தவங்க ஒரு 6-7 பேர் இருக்கிறாங்க. அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்குறாங்க, ஓகே நீங்கள் வந்துட்டீங்களா, நீங்கள் உங்களுக்கு எடுக்க போகிறோன்றாங்க. அப்போது ஒரு மாதம் வரைக்கும் காத்திருக்கணும்னா இப்போ உங்களுக்கு வியாதி காத்திருக்காதே. இப்போ வியாதி என்ன பண்ணுறது? கொஞ்சம் 1 மந்த் வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல முடியுமா வியாதியை போயிட்டோமோ? அப்போது இந்த வயதானவர்களுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறதை அமைச்சர் மாசு அவர்கள் ஏற்பாடு பண்ணித்தர வேண்டும். இன்னொன்று சொல்கிறாங்க, சார் அப்படி அர்ஜென்ட்னா நீங்கள் டாக்டரை போய் கேளுங்க, பைபாஸ் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம், அந்த 1 மந்த் கேப் இருக்க வேணான்றாங்க. பட் எத்தனை பேருக்கு அந்த பைபாஸ் பண்ணணும்? எவ்வளோ எல்லாருக்குமே அர்ஜென்சி இருக்கும் இல்லையா? இந்த வார்த்தையை அந்த நர்ஸ்களை கேட்குறாங்க, அந்த கன்சர்ன் பேஷண்ட்டு கேட்குறப்ப சொல்கிறாங்களா 25 வேணுமா வேணாமா அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பதில் சொல்ல முடியும் அவரால்? சரி கொடுங்கன்னு வாங்கிக்கிறாங்க. ஸோ இந்த சிக்கல் இருக்கிறது மக்களே இந்த மருத்துவமனைகளில். ஒன்று, தேசிய முதியோர் மருத்துவமனையிலேயே எண்டோஸ்கோபிக்கான ஒரு சிகிச்சையை கொண்டு வரணும், அது எடுக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸை கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா கலைஞர் மருத்துவமனையில் ஆட்களை அதிகப்படுத்தணும். ஏதாவது ஒரு ஆப்ஷன் நீங்கள் பண்ணால் மட்டும்தான் நோயாளிகள், அதுவும் எல்லா வயசானவங்க, 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் உங்களுக்கு முதியோர் மருத்துவமனைக்கே வராங்க. அவங்களுடைய சிகிச்சைக்கும் அவங்களுடைய உயிருக்கும் உத்தரவாதம் அப்படிங்கிறதை இந்த டிலேவால் அது தடைப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதே நம்மளோட ஆதங்கமாக இருக்கிறது மக்களே. நிச்சயமாக இதை அமைச்சரிடம் கொண்டு செல்வோம். அமைச்சர் இதை பார்த்து வழி செய்ய வேண்டும். அப்படி செய்தாரேயானால் இவ்வளவு அழகான மருத்துவமனை, இவ்வளவு நல்ல சிகிச்சை, அந்த நீங்கள் உள்ளே போனால் உள்ளே போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும் மக்களே, ஒரு ஐடி ஆஃபீஸர் நுழைஞ்ச மாதிரி இருக்கும் அந்த ஒரு ஆம்பியன்ஸ்லாம். அவ்வளோ நீட்டாக க்ளீனாக சூப்பராக இருக்குது. சிகிச்சையும் கேட்குறோம், சிகிச்சையும் நல்லா இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நடக்க முடியாமல் போன நடக்க வச்சுட்டாங்களே அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு சில குறைபாடுகள் மட்டும் நிவர்த்தி பண்ணிவிட்டார் அமைச்சர் அவர்கள், இன்னும் இது நல்ல மருத்துவமனை என்ற பேர் எடுத்துரும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை செய்ய வேண்டும் அமைச்சர் அவர்கள் நம்ம ஆதங்கத்தை மட்டும் முன்வைக்க ஆசைப்படுறோம் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.